ஆயிரம் செம்பரி ஆடு வச்சிருந்தேன். அதை மேய்க்க எட்டு பேரை சம்பளத்துக்கு வச்சிருந்தேன். நாலு மரசு நெல்லு வச்சிருந்தேன். மானாமதுரையிலிருந்து சிவகங்கை பைபாஸில் இடம் நல்ல ரேட்டுக்கு போகுதுன்னு ஒரு பதினஞ்சு ஏக்கரை வாங்கி போட்டு வெள்ளக்கல்ல ஊண்டி வச்சு எழுபத்தேழு வயசுல ஒரு கிழவனுக்கு ஏழாயிரம் சம்பளம் கொடுத்து செக்யூரிட்டியா வச்சிருந்தேன். ஒருவேளை ரியல் எஸ்டேட்டில் திடீர்னு சட்டம் போட்டு பத்திரம் பதிய முடியாட்டாலும் தங்க விலை மாசம் மாசம் கிரு கிருன்னு ஏறுதுன்னு ஒரு நூறு வகை நகையை சேர்த்து வச்சிருந்தேன். ஒரு வயசா ரெண்டு வயசா வட்டிக்கு விட்டா சடக்குன்னு பணக்காரனாக முடியாதுன்னு நூத்துக்கு பத்து ரூபாண்டு மானாமதுரை டவுனுக்குள்ள ஒரு ஆபீஸை போட்டு கம்ப்யூட்டருக்கு ஒரு பொம்பளை பிள்ளைய போட்டு ஒரு பத்து லட்ச ரூபாயை வட்டிக்கு விட்டு இருந்தேன். பணம் பெருத்து போச்சுன்னா நம்மளை போர் தள்ளிடுவாங்கன்னு டெய்லி ஒரு பத்து பேரை அடியாளோட பார்ச்சனர் காரில் முன்ன போக விட்டு இருந்தேன். எல்லாமே இருக்கு. வீட்டுக்கு போனா பொண்டாட்டி வெள்ளி செவ்வாய் விரதம்னு சொல்லி நோ கப்ளிங் சொல்லி பொன்னமராதியில ஒரு பொம்பளைய வச்சிருந்தேன். அடாத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அடாத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஆயிரம் செம்பரி ஆடு வச்சிருந்தேன். மே அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன், நாலு மரசு நெல்லு வச்சிருந்தேன், நல்ல குடம் பத்து பேரை வச்சிருந்தேன். அடாத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அடாத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அடாத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அடாத்தனையும் போச்சு குடியால்.
குடியால் இந்த நிலையாச்சு.
நீ என்ன கத்துற? நீ கத்துப்பா. வெந்தேன் ஆட்டுக்கு பிறந்தவன். பாசத்துக்குரிய எங்களுடைய தாய் கிராமம் பிள்ளத்தி விழாக்குளம் கணேஷ் பிரதர்ஸ் பால் தம்பி கருவாயன் சார்பாக நன்கொடை வழங்கிய நல்ல உள்ளது நன்றி. மீன் வியாபாரி முத்துக்குமார் நூறு, டாக்கியா நகர் கலாம் இளைஞர் நற்பணி மன்றம் சுடலை என்னது கடலையா கடலை வியாபாரி ஜீவா நூறு, ஐயப்பன் ஆடியோஸ் ஆதனூர் நூறு, ஆக மொத்தம் முன்னூறு. ஓகே. ஏ விழாக்குளம் சி முக்கியத்தவர் கள்ளிசேரி போஸ் கோனார் ஆட்டி வியாபாரி சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று. நல்ல இதயத்துக்கெல்லாம் நன்றி. மேலப்படாவர் ஊராட்சி மன்ற தலைவர் பாசத்துக்குரிய அன்பு அண்ணன் எம் செல்வம் பிள்ளத்தி விழாக்குளம் கிராமத்தார் சார்பாக ரூபாய் முன்னூத்தி ஒன்று. அத்தனை உறவுகளுக்கும் நன்றி நன்றி. இவ்வளவு வந்து ஆயிரம் ரூபாயை தாண்டலையாடா.
இருங்க ப்ரோ. நன்றி. என்ன இடத்திலும் புனக்கூடிய மதிமுறையாக்குரிய இன்னர் வைப்பு சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் moongiloorani கிராமத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ சந்தன முத்துமாரியம்மன் திருக்கோவில் மூணாம் ஆண்டு முளப்பாரி திருவிழாவை முன்னிட்டு moongiloorani கிராம பொதுமக்கள் மற்றும் களம் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் தலைமையிலும் மானாமதுரை காவல்துறை சார்பு ஆய்வாளர் மற்றும் மாங்குளம் குரூப் கிராம நிர்வாக அலுவலர் இவர்கள் முன்னிலும் மற்றும் சுற்று வட்டார கிராமத்தார்கள் அன்பு உறவுகள் அன்போடு ஆசியோடு நடக்கக்கூடிய நாடகம் ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் உங்கள் மத்தியில் அது விமர்சையாக நடைபெறும். நடிப்பு சவேந்தன், நடிப்பு மன்னன், உங்களை விமான நட்சத்திரம். கொஞ்சம் சரி பண்ணுங்க அப்போ. ஏன் வாய்ஸே எனக்கு பயந்து கிடக்கு. அறந்தாங்கி அருகில் உள்ள மேலப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த கே பி ஏ காளிமுத்து அவர்கள் இந்த மேடையிலே வேலன் வேடன் விரத்தனாக நடிக்க காத்துக் கொண்டார். குயிலுக்கு இணையாக பாடக்கூடிய பைந்தமிழ் செல்வி, பாட்டுக்கென்றே பிறந்த ஒரு வீர தமிழச்சி, நமது துவரங்குறிச்சி மண் கண்டெடுத்த எம்ஏ.
வள்ளியம்மா எம்ஏ படிச்சிருக்கா.
கொஞ்சம் குனிவே ரெண்டு அடி அடிச்சுக்கிறீங்க. இல்லை எம்ஏ படிச்சுன்னா எதுக்குடா அந்த துணிக்குள்ள உட்காந்து பயந்து பயந்து பவுடர் போடுது? அவங்க ஆத்தா பென்சில் எம்ஏடா, அது மயம் மூத்தவன் தான்டா அவன். எம்ஏ ரேணுகாதேவி அவர்கள் வள்ளியாக சொல்லிக்க காத்து கொண்டிருக்கிறார். பாட்டுக்கென்று பிறந்து பாட்டுக்கென்றே வாழ்ந்து கொண்டிருக்கிறான் எனது அன்பு புத்துரு. நாரதர் எத்தனை நாரதரை பார்த்துருப்பீங்க. இந்த நாரதரை பார்த்தீங்கன்னா ரெண்டு வயசு பையன் இரநூறு கோந்த மொங்கு வண்டி எழுத்தது மாதிரியே வருவேன் அப்படியே. ஏன் மயந்தேன் கூட கூட நினைக்கிறேன், என்ன நினைக்கிறானான்ட்டேன். அன்பு மகன் மேலப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த கே அஜித்குமார் அவர்கள் நாரதராக தோன்ற காத்து கொண்டிருக்கிறார். ஆறு முனிய கலையரசு, அவ தொண்டைக்கு என்ன முடியுமோ அதைத்தான் பாட முடியும். என் தம்பி நல்லா இருக்கான். இருப்பா. ஏ அதை கொஞ்சம் சொல்லுப்பா மச்சான். இருங்க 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 ப்ரோ. ஆறுமுனிய கலையரசு, பின்பாட்டு இசையமுது, பாசத்துக்குரிய அன்பு தம்பி. எத்தனையோ பேர் ஒரு கை சோறு சாப்பிடுவியே, மறு சோறு வாங்குவியே. இவன் மூணு சிப்ப அரிசியும் திம்பேன். தின்றுட்டு கல்யாண வீட்டில் ரெண்டு சிப்ப அரிசியை தலையில் வச்சுக்கிட்டே ஊற வச்சு தின்னுக்கிட்டே வீட்டுக்கு போயிருக்கேன். பெருங்கொண்ட திண்ணி குதிமே.
யாரா சிரிக்கிறது?
பூரா நம்ம புத்துரு தான். இன்னைக்கெல்லாம் போய் பிரியா ஹோட்டலில் சாப்பாடை விட்டாக மூங்கில் உருணி உறவுகள்லாம் பிரியா ஹோட்டலில் அந்த மாஸ்டர் அந்த கல்லெல்லாம் பேத்திருக்கேன். இது என்ன தோசைன்னு அவர் சடக்குன்னு கரண்டியில் மூக்கில் அடித்து தோசையோட நொப்பம்ட்ட போடா, இது கல்லுடா, அப்புறம் போய் டேப்புல கீழே பண்ணு மாதிரி இருந்திருக்கு, அதை இழுத்துருக்கேன். அவர் ஓனர் வந்து டப்புன்னு அடிச்சு விட்டாரு. அது டேப்பில் ஆடுதுன்னு வச்சிருக்கேன், திண்டு வராதடா அவன் ஆடுறான்ட்டு. யானை மதம் கொண்ட மாதிரி போனவனே எல்லாரும் என்ன சொல்லுவான், என்ன இருக்கு, புரோட்டா இருக்குது, தோசை இருக்குது, என்ன வேணும், ஒரு தோசை போடுங்க, அப்புறம் பசிச்சுன்னா புரோட்டா வாங்கிக்கிறேன் இப்படி சொல்கிறவங்க தான் மனுஷன். போனவொடனே புரோட்டா பதினொன்று, தோசை ஏழு, ஆம்லேட்டு பதிமூணு, அள்ளி அம்புட்டி வைக்கிறாங்க. திண்டு விட்டு குசுறேன். தாளக்காரனா காணா குசு ஓட்டதில் பிஆர்சியில் ஏறி போயிட்டேன் விருதாச்சலம். உங்களை வச்சிருந்த கம்பெனி நடத்தி நான் சலுப்புட பாரு என்ன சண்டை நடக்குது, வெத்தலை கொடுத்துருக்கேன் பாரு. வே வேற ஆமா முண்டை.
சாண்டையை குடிக்குமா எல்லாத்தையும் சொல்லிட்டான்டா.
எனது அன்பு தம்பி புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த டி ஆர் மணிகண்டன் அவர்கள் ஹார்மோனிய பின்பாடல்.
உன்னை போலாத்தா என்ன பெத்து போட்டாடி, என்ன பெத்தாத்தா கண்ணீரத்தான் பார்த்தா, சொல்லி சொல்லி ஆறாது சொன்னால் தூய தீராது, சொல்லி சொல்லி ஆறாது சொன்னால் தூய தீராது. உன்னை போலாத்தா என்ன பெத்து போட்டாடி, என்ன பெத்தாத்தா கண்ணீரத்தான் பார்த்தா. ஓ ஓ திட்டி திட்டி பேசினாலும் வட்டியில சோறு வப்பா, ஒட்டி போன உடம்பு நாளும் உசுர விட்டு பாச வப்பா, தின்ன வாயில் திட்டினாலும் என்ன நொந்ததில்லை, கந்தல் துணி கட்டினாலும் கண் கசங்க பார்த்ததில்லை. பொண்ணை கேட்கும் வாயில் சேலை கேட்ட ஆத்தா, நூலை கூட நானும் உனக்கு வாங்கி தந்ததில்லை அடியாத்தா. ஆ, ஆ, உன்னை போலாத்தா என்ன பெத்து போட்டா, அடி என்ன பெத்தாத்தா கண்ணீரத்தான் பார்த்தா.
வெட்டியில ஊற சுத்தும் வேலையத்த மகனும் உண்டு. வெட்டி பைய என்ன போல எத்தனையோ பேரும் உண்டு. கெட்டு போன மகளும் உண்டு, தட்டு கெட்ட தங்கையும் உண்டு, கேடு கெட்ட தந்தையும் உண்டு, கூறு கெட்ட தாரமும் உண்டு. கெட்டு போன தாயி இல்லையடி ஆத்தா, கெட்டு போன தாயி எங்கோ இல்லவே இல்லை அடியாத்தா. ஆ, ஆ, உன்னை போல ஆத்தா என்ன பெத்து போட்டா, அடி என்ன பெத்தாத்தா, கண்ணீரத்தான் பார்த்தா. சொல்லி சொல்லி ஆறாது, சொன்னால் துயர் தீராது. சொல்லி சொல்லி ஆறாது, சொன்னால் துயர் தீராது.